அடச்சே, இங்கிலாந்து கூட T20 series விளையாடுறோம், இந்த T20 series பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு பார்த்தா இப்படி மொதல் மேட்சே சப்புன்னு முடிஞ்சு போச்சேப்பா. ஆமாங்க, இப்படி சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு India vs England first T20 match வந்து ஆகிப்போச்சு. இந்த மேட்ச்ல இங்கிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சரி, இவங்க பேஸ்பால் cricket மோட்ல விளாண்டு ஒரு 200 ரன்னுக்கு மேலே எடுத்து அசத்துவாங்கன்னு பார்த்தா வெறும் 132 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்த உடனே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு கண்டிப்பாக இந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணிடலான்னு. இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, இங்கிலாந்து பேட்டிங்கில் சொதப்புனாலும் கண்டிப்பாக பவுலிங்கில் ஒரு நல்ல டஃப் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாங்க, எப்படியாவது இந்த மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு போவாங்க அப்படின்னு தாங்க வந்து நினச்சோம். ஆனால் இன்னைக்கு மேட்ச்சில் நடந்ததே வேற. இன்னைக்கு நம்மளோட சஞ்சு சாம்சனும் அபிஷேக் சர்மாவும் தான் ஓப்பனிங்கில் வந்து கிளம்புறாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் நிதானமாக தாங்க வந்து ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சஞ்சு சாம்சனோட ஆட்டமே வேற லெவலில் வெறித்தனமாக வந்துருந்துச்சு. மனுஷன் 6 4 சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே அப்படியே கண்டினியூ ஆகும்னு நினச்சோம். அப்போதாங்க 5வது ஓவரில் பவுலிங் போட ஜாஃப்ரா ஆர்ச்சர் வந்தார். வந்த மனுஷன் நான் விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சஞ்சு சாம்சனோட விக்கெட் எடுத்து விட்டாரு. அவரோட விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் அடுத்த கொஞ்ச நேரத்துல அதே ஓவர்ல சூரியகுமார் யாதவோட விக்கெட்டையும் எடுத்தாருங்க. சூரியகுமார் யாதவும் வந்தவொடனே இன்னைக்கு வந்து நடைய கட்டிட்டாரு. என்னப்பா இங்கிலாந்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்துருவாங்களா அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அப்பதாங்க திலக் வர்மாவும் அபிஷேக் சர்மாவும் ஜோடி சேர்ந்து வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை, நாங்கள் அவ்வளோ ஈஸியாக இந்த மேட்சை விட்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதுல அபிஷேக் சர்மா மனுஷன் இன்னைக்கு பிரிச்சு மேய்ஞ்சு விட்டாருங்க. 6 4 சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி பயங்கர அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாரு. மனுஷன் 79 ரன் எடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. அப்பதான் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, அபிஷேக் சர்மா வந்து இன்னைக்கு செஞ்சுரி அடிக்க முடியலன்னா கூட கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து முடிச்சு கொடுப்பாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி நேரத்தில் அபிஷேக் சர்மா வந்து அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் நம்ம அபிஷேக் சர்மா அவுட் ஆனா என்னப்பா நாங்க இருக்கோம்ல அப்படின்னு திலக் வர்மாவும் ஹர்திக் பாண்டியாவும் சேர்ந்து ஒரு சூப்பரான ஆட்டத்தை வெளிப்படுத்தி இந்த மேட்சை நம்ம 13வது ஓவர்ல ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஜெயிச்சிட்டோங்க. உண்மையிலே இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா ஜெயிச்சது மட்டும் இல்லாம இங்கிலாந்தை பேட்டிங்லையும் எந்திரிக்க விடலை, பவுலிங்லையும் எந்திரிக்க விடலை. அந்த அளவுக்கு நம்ம இந்தியன் cricket டீம் வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து இங்கிலாந்தை ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்போ இந்த T20 சீரீஸை நம்ம ஸ்டார்டிங்ல வெற்றியோட வந்து தொடங்கியிருக்கோம். வெற்றினா வெற்றி, சாதாரண வெற்றியில இமாலய வெற்றியோட வந்து தொடங்கியிருக்கோம். இதே மாதிரி அடுத்தடுத்த மேட்சை நம்ம இந்தியா வந்து வின் பண்ணி இந்த ஒரு சீரீஸை வின் பண்ணணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.